Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு சுவையான kurma செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். நம்ம எப்போ சாப்பிட்ற குருமாவிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக அதே சமயம் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். kurma செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், கூட சின்னதாக 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, கூடவே சின்ன துண்டு கல்பாசி 2 சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 கருவேப்பிலை, நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலையை ஒரு 10 இலை சேர்த்துருக்கீங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணுங்க, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 4 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி வச்சுருக்கீங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு மட்டும்தான் தட்டி சேர்த்துறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இது கூட வச்சு தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் இந்த kurma நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா கொலையாக வெந்து வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வர டைமில் இந்த குருமாக்கு தேவையான அளவு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நான் காமிச்சிருக்க அளவுக்கு 2 துண்டு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, நான் காமிச்ச அளவு சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், காரத்துக்காக 2 வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இப்போ வரமிளகாய் 2 சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்கிற துவரம்பருப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த kurma ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு செய்யும்போது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். நீங்கள் kurma கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்கும் போது துவரம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொலையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. குறைஞ்சது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷம் முடிக்கு நல்லா வதக்கி எடுத்துனிங்கன்னா நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். அடுத்ததான் மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த துவரம்பருப்பு தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணியை நான் ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ஏன்னா துவரம்பருப்பு உங்களுக்கு கொதிக்கும் போது ரொம்பவே திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே நம்ம உப்பு காரம் சரி பார்க்கும் போதே குருமாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டோம்னா kurma நல்லா கொதித்து ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் சரி பார்த்து இதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 8 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்தன தண்ணிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்ல திக்னஸ் வந்திருக்குன்னு. இந்த kurma 8 நிமிஷம் கொதிக்கும் போது இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடணுங்க. ஏன்னா துவரம் பருப்பு டக்குன்னு அடி பிடிச்சிரும் கொதிக்கும் போது. அதனால் இடையில கிளறி விட்டு நல்லா ஒரு 8 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சுவையான kurma ரெடி. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லித்தலை தூவி இறக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.